பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்ப பாருங்க, நம்ம வந்து ஒரு சாதாரண ஒரு ஹதீஸை பார்க்க போறோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அல்லாஹு தாலா எல்லா படைப்புகளையும் படைத்தான், குறிப்பாக மனிதனையும் படைத்தான். மனிதனுடைய தந்தை என்று சொல்லப்படுகின்ற ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைக்க நாடினான். அப்ப என்ன பண்ணான்னா, ஒரு கை, ஒரு பிடி மண்ணை முழு பூமியிலிருந்து அல்லாஹ் எடுத்தான். எப்படி எடுத்தான் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ரொம்ப குழப்பம் வேண்டாம். ரொம்ப அதுல அது தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன ஆக போறது இல்லை, எம்பியோ எம்எல்ஏவோ எதுவும் ஆக போறது இல்லை. எதுலெல்லாம் கவனம் செலுத்தணுமோ அதுல கவனம் செலுத்துங்க. தொழுகை சரியில்லை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், உம்ரா சரியில்லை, மக்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள் சரியா இல்லை, அதுலலாம் கவனம் செலுத்த மாட்டோம். ஆய்வு செய்யறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் எப்படி ஒரு பிடி மண்ணு எடுத்தான், இந்த விளையாட்டுல நம்ம கிட்ட வேணாம். புரியுதுங்களா? ஹதீஸ்ல என்ன இருக்குதோ அது எப்படி இருக்குதோ அப்படியே நம்ம சமர்ப்பிக்கிறது தான் நம்முடைய கடமை. சரி பாருங்க, அதை வந்து முழு பூமியிலிருந்து எடுத்தான். எடுத்த பிறகு அல்லாஹ் படைச்சான். படைச்ச பிறகு அதுல அல்லாஹ்வே சொல்றான், முழு பூமியிலிருந்து படைச்சனால அந்த மனிதன் வந்து சகப்பாகவும் அந்த மனிதன் வந்து கருப்பாகவும் வெண்மையாகவும் இருக்கிறான். அதே மாதிரி இதுக்கு மத்தியிலையும் இருக்கிறான், இந்த நிறங்களுக்கு மத்தியிலும் இருக்கிறான், நாலு விதமா இருக்கிறான். அதே மாதிரி நாலு விதமான அவனுடைய கேரக்டரும் இருக்குது அப்படின்னு சொல்றான். இந்த ஹதீஸை ஹஜ்ரத் அபு மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்கிறார்கள். சொல்றாங்க, சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நபி அவர்கள் சொல்ல கேட்டேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹ், ஹலக ஆதம, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்க நாடினான். அப்ப என்ன பண்ணா, மின் கப்ஸத்தின், படைத்தான், ஒரு பிடி மண்ணை கொண்டு படைத்தான். ஹலக ஆதம, ஹலக்கல்லாஹு ஆதம மின் கப்ஸத்தின் ஃபகபதஹா, அந்த மண்ணை எடுத்துக்கொண்டான். மின் ஜமீல் அர்தி, பூமியில் இருக்கக்கூடிய மொத்த பூமியிலிருந்து எடுத்தான். இது எப்படி எடுத்தா அல்லாஹ்வே அறிவான். இதுக்கு மேல விளக்கம் வந்து அதுல இருந்தால் உலமாக்களுடைய கருத்தை நம்ம எடுத்துக்கலாம். சுருக்கமா இவ்வளவு போதும். ஒன்று. இரண்டாவது ஃபஜாஅ, அதன் மூலமாக அல்லாஹ் படைக்கும் பொழுது பனு ஆதம, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள் வந்தார்கள், பிறந்தார்கள். அலா கத்ரில் அர்தி, பூமியுடைய நிலைமைக்கேற்றவாறு, விதிக்கேற்றவாறு. புரிஞ்சுங்களா?
அந்த பூமியுடைய மண்ணுக்கு ஏற்றவாறு வந்தார்கள். அதற்கு பிறகு மின்ஹும், அந்த மனிதர்களில் சில மனிதர்கள் எப்படி இருந்தாங்கன்னா அல் அஹ்மரு, சிவப்பா இருந்தாங்க. அரபியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சிகப்பு தோற்றத்துல இருப்பாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க ஹஜ்ஜில், உம்ரால, மக்கால, மதீனால சிகப்பா இருப்பாங்க அரபியர்கள். அதற்கு பிறகு வல் அபியது, சில மனிதர்கள் பனு ஆதம், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள் எப்படி இருந்தாங்கன்னா அபியஸ், வெண்மையா இருப்பாங்க. நீங்க அமெரிக்கா, லண்டன் இந்த மாதிரிலாம் போனீங்கன்னா வெண்மையா இருப்பாங்க, வெள்ளையா இருப்பாங்க. இந்த சீனா, ஜப்பானு, சிங்கப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளையாகவும் இருப்பான், ஷார்ட்டாகவும் இருப்பான், குட்டையாகவும் இருப்பான். என் சைஸ்லன்னு வச்சிங்களேன், இந்த மாதிரி இருப்பாங்க. இந்த அரபியர்கள்ல சிலர் வந்து ஹைட்டா இருப்பாங்க. இந்த லண்டன், அதே மாதிரி அமெரிக்கா, இங்கிலீஷ்காரன் ஹைட்டாகவும் இருப்பான், வெயிட்டாகவும் இருப்பான், குட்டையாகவும் இருப்பான், நெட்டையாகவும் இருப்பான், எல்லா விதத்தையும் இருப்பான். ஆனால் வெண்மையா இருப்பான். அரபியர்கள் சிகப்பா இருப்பாங்க, சிகப்பு நிறைந்த சிகப்பு கலந்த வெண்மையில இருப்பாங்க. இப்போ மூணாவது ஒரு கேட்டகரி என்னன்னா வல் அஸ்வத், சில மனிதர்கள் கருப்பா இருப்பாங்க. வெஸ்ட் இண்டீஸு, ஆப்பிரிக்கா, இவங்கெல்லாம் பாருங்களேன், நீக்ரோக்கள்னு சொல்லுவோம் நம்ம. இது ஒரு இழிவா சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல, கருமையில இருப்பாங்க. என்ன மாதிரின்னு வச்சுங்களேன், நம்மளும் அந்த தோற்றத்துல தான் இருக்கும். கருமை என்பது, அருமை என்பது மற்றவங்க தெரியாது, அவங்களுக்கு தெரியும். சரி விடுங்க, எல்லாமே அருமை தான், எல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்பு தானே. ஸ்ரீலங்கன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கருப்புலேயே மாநிறமா இருப்பாங்க ஸ்ரீலங்கன்ஸ், இலங்கை. இதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க அல்லாஹ்வுடைய படைப்பை பற்றி, ஒபைன தாலிக, இன்னும் சிலர் இந்த மூணுக்கும் மத்தியில இருப்பாங்க. அவங்கள பார்த்தா கருப்பாகவும் தெரியும், அவங்கள பார்த்தா வெள்ளையாகவும் தெரியும், அவங்கள பார்த்தா சிலரை பார்த்தா சிகப்பாகவும் தெரியும். பைன் பைன் சொல்லுவாங்க, மத்தியில இருப்பாங்க. கருப்பு மாதிரி இருப்பாங்க, வெள்ளை மாதிரி இருப்பாங்க, வெண்மை மாதிரி இருப்பாங்க, சிகப்பு மாதிரி இருப்பாங்க. இங்க நோக்கம் என்ன? எல்லாரையும் அல்லாஹ் படைச்சான், இதுதான் நோக்கம். அதாவது இன்னைக்கு முழு உலகத்துல இஸ்லாத்தை எதிர்க்கிறாங்க வெளிப்படையா, ஆனா எல்லாத்தையும் படைச்சவன் ரப்பு தான். இஸ்லாத்தை எதிர்ப்பதற்கான காரணம் அல்லாஹ்வை அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னு. அந்த அல்லாஹ் தான் எல்லாத்தையும் படைச்சிருக்கான். ஃபிரௌனை படைத்தவனும், அபூஜஹலை படைத்தவனும், அபூலஹபை படைத்தவனும், நம்ரூதை படைத்தவனும், கொடியவர்களை படைத்தவனும், இன்றைய அரசியல்வாதி தவறானவர்களை படைத்தவனும் அல்லாஹ் தான்.
நபிமார்கள், ரசூல்மார்கள், சூஃபியாக்கள், உலமாக்கள், சஹாபாக்கள், இறைநேசர்களை படைத்தவனும் அல்லாஹ் தான். இது நமக்கு நல்ல தெளிவா குர்ஆன் ஹதீஸ் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம். இப்போ நான் சொன்னது என்னன்னா, நாலு விதமான நிறங்களில் இருக்கக்கூடிய தோற்றங்கள், நிறங்கள் பார்த்துட்டோம். நான்கு விதமான தன்மை இருக்குது அவங்கள்ட்ட. என்ன நான்கு விதமான தன்மை? நான் சொல்லல, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. முதல்ல வஸ்ஸஹலு, சஹல்னா யாரை பார்த்தாலும் இரக்கம் காட்டுவாங்க, உபகாரம் செய்வாங்க, நல்ல எண்ணத்தோடு பழகுவார்கள். அவங்க யாருன்னா நபிமார்கள், ரசூல்மார்கள், குறிப்பாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி வரைக்கும் உம்மத்தி உம்மத்தி உம்மத்துக்காகவே வாழ்ந்தவர்கள். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் என்ற வசனமும் இதைதான் குறிக்கிறது. சஹாபாக்கள், தாபியன்கள், தபே தாபியன்கள், இமாம்கள், இறைநேசர்கள், வலிமார்கள், இவங்கெல்லாம் வந்து சஹல் முஸ்லிம்கள், நல்ல முஸ்லிம்கள். எதுக்கு நல்ல முஸ்லிம்கள் சொல்றேன்னா, இவர்களை போன்று முஸ்லிம்களாக வாழ முடியாது. பேரளவு முஸ்லிம்களாக அரசாங்க பட்டியலில் நாம் முஸ்லிம்களாக இருப்பது நமக்கு பெருமையும் இல்லை. அப்படி ஒரு பெருமை இருந்தா நம்மெல்லாம் எருமைதான், விளங்கிக்கணும். இது மொதல் கேட்டகிரி இவர்கள் தான். மொதல் விஷயம் அவர்களுக்கு இருக்கும்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இரண்டாவது இதற்கு எதிர்ச்சொல் வல் ஹஸ்ன். ஹஸ்ன்னா இரக்கமே பட மாட்டாங்க, யார் மேலேயும் இறக்கப்படும், அவன் மேலே இறக்கப்படுவானான்னு தெரியல. ஏன்னா அவன் மேலே இறக்கப்பட்டால் அவன் அல்லாஹ் மீது ஈமான் கொள்வானே. ஹஸ்ன் இருக்கும், உபகாரம் செய்ய மாட்டான். இரண்டாவது. மூன்றாவது அல் ஹபீசு வல் ஹபீசு, தீய எண்ணம், தீய அமல்கள், தீய செயல்கள். தப்பே செஞ்சிட்டு இருப்பான், தவறே செஞ்சிட்டு இருப்பான், பிழை, குறை, குற்றம், மது மாது தான் வாழ்க்கையா இருப்பான். ஷைத்தான் பார்த்து வெக்கப்படக்கூடிய அளவுக்கு வாழ்வான். இன்னைக்கு இதெல்லாம் யாருக்கு பொருந்தும்னு சொன்னா கொடிய அரசியல்வாதிகளுக்கு பொருந்தும். குறிப்பாக யூதனுடைய தலைவனாக இருக்கக்கூடிய நெத்தனியா நினைக்கிறேன், அவருக்கு ரொம்ப பொருந்தும். பசியினால குழந்தை இறக்குறாங்க, அந்த குழந்தைய பார்த்து தீவிரவாதின்னு சொல்றாங்க. நவுசுபில்லா, லயாசுபில்லா. பட்டினியால பெண்கள் இறக்குறாங்க, முதியோர்கள் இறக்குறாங்க, மருத்துவமனை இல்லை, மருந்து இல்லை, நோயாளிகள் இறக்கிறார்கள். அந்த இடங்கள்ல குண்டு போட்டு அங்க தீவிரவாதி பதுங்கி இருந்தா அவன் அழிச்சன்னு சொல்றான். இதுவும் உலகம் நம்புதுன்னு சொன்னா, நம்முடைய பிரதமர் கூட வாழ்த்து தெரிவிக்கிறாருன்னு சொன்னா அவர் என்ன மாதிரி மனுஷன் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சமீபத்துல கூட இஸ்ரேல்ல யாரோ ஒருத்தர் துப்பாக்கி எடுத்து அஞ்சாறு பேர் கொன்னுட்டாரு. அது தவறான செயல் தான், இல்ல மாற்று கருத்தே கிடையாது. அதற்கு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய நம்முடைய பிரதமர். ஆனால் அப்பாவி குழந்தைகள், அப்பாவி பெண்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு வாழ்க்கை யுத்தங்களில் குழந்தைகளை ஒன்று செய்யக்கூடாது, பெண்களை ஒன்று செய்யக்கூடாது, முதியோர்களை ஒன்று செய்யக்கூடாது, பலகீனர்களை ஒன்று செய்யக்கூடாது, யார் சரண் அடைந்து விட்டார்களோ அவர்களை ஒன்று செய்யக்கூடாது என்பதுதான் யுத்த கோட்பாடாக இருந்தது, அல்லாஹ்வுடைய கோட்பாடாக இருந்தது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுல நாலாவது கேட்டகரி இந்த ஹதீஸ்ல அத்தய்யிப். அத்தய்யிப் என்று சொன்னால் சுத்தமான எண்ணத்துல நான் நல்லா இருக்கிறேனோ இல்லையோ எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறவன் தான் அத்தய்யிப். அதுல முதல் கேட்டகரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அடுத்தது அத்தனை சஹாபாக்கள், அத்தனை நபிமார்கள், அத்தனை ரசூல்மார்கள். நான் ஏற்கனவே சொன்னவங்க தான் நல்ல முஸ்லீம், இந்த எண்ணம் கொண்ட முஸ்லிம்கள். எனவே அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அத்தையிபாக அஸ்ஸஹலாக வாழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.